யாருமே எதிர்பாராத நேரத்தில் திடீரென திமுகவில் இணைந்தார் vijayabhaskar. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது கரூர் மாவட்டம் அரவங்குறிச்சி தொகுதியில் அதிமுகவிற்கு நிர்வாகிகள் இல்லை என முன்னாள் அமைச்சர் mr.vijayabhaskar AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் வாக்குவாதம் செய்ததாகவும் அதனைத் தொடர்ந்து Edappati palanisami அவரை கடிந்து கொண்டதாகவும் வெளியாகி இருக்கும் செய்தி அதிமுக தொண்டர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் அதிமுக மீது அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் இன்னும் அதிருப்தி நிலவி வரும் நிலையில் அதிமுகவில் உள்ள முன்னணி தலைவர்கள் மத்தியில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுவது அந்த கட்சிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் குறித்து எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சர் எம்ஆர் விஜயபாஸ்கருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக அரவங்குறிச்சி தொகுதியில் அதிமுகவிற்கு நிர்வாகிகளே இல்லை என vijayabhaskar கொடுத்த விளக்கத்தால் Edappati palanisami ஆத்திரமடைந்ததாகவும் அவர் விஜயபாஸ்கரை கடுமையாக கடிந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில்தான் அருகிலிருந்த தங்கமணி மற்றும் வேலுமணி ஆகியோர் இருவரையும் சமாதானம் செய்ததாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அதேபோல் கடும் அதிருப்தியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் mr.vijayabhaskar சில அதிரடி முடிவுகளை எடுக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுவது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மேலும் பரபரப்பை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்ததிலிருந்தே பல்வேறு அதிமுக முக்கிய நிர்வாகிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எடப்பாடி மீது கடும் அதிருப்தி அடைந்து வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடியிடமிருந்து ஒரு அணி கூட விலக முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இதை மறைமுகமாக வெளியில் சொல்ல முடியாமலும் சில அமைச்சர்கள் இருந்து வருகிறார்கள். அதில் ஒருவர்தான் அமைச்சர் mr.vijayabhaskar. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி இணைந்ததிலிருந்தே இவர்கள் ஏண்டா அதிமுகவில் இருக்கிறோம் என்ற கோபத்தில் கூட இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது.
அதன் பேரிலேயே கடந்த சில மாதங்களாக திமுகவிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் mr.vijayabhaskar. மேலும் திமுகவில் இணைவதற்கு ஸ்டாலினும் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் விரைவில் mr.vijayabhaskar முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி mr.vijayabhaskar திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் mr.vijayabhaskar மட்டுமில்லாமல் அவருடைய ஆதரவாளர்கள், அவருக்கு நெருக்கமான எம்எல்ஏக்களும் அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளார்கள். அதேபோல் அவர்களும் கூண்டோடு விலகி திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, திமுகவிற்கு தாவிய mr.vijayabhaskar பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.